En pasathirkuriya அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். விஸ்வாசம் திரைப்படத்தினுடைய கதையானது ஒரு காப்பி அடிக்கப்பட்ட கதை தான், இது பழைய திரைப்படத்தில் உள்ள கதை தான் அப்படின்னு சொல்லி இப்போ பல தகவல்கள் வந்து உலா வந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த தகவல்கள் எல்லாமே ஏன் வருகிறது அப்படிங்கிற ஒரு ரீசனை வந்து சொல்லியிருந்தேன். இது வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தல அஜித்குமார் அவர்கள் படங்கள் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக பெரிய நடிகர்களுடைய படங்கள் எந்த படங்கள் வந்தாலுமே சரி, அதன் மீது ஒரு நெகட்டிவான விமர்சனங்களை வைக்க வேண்டும் அப்படிங்கிறக்காகவே இந்த மாதிரியான கதைகள் எல்லாமே கட்டுக்கதையாக வரும். அதில் எந்த விதமான மாற்றுக்கருத்தும் கிடையாது. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய நண்பர்களும் இந்த மாதிரியான கதைகளை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் நம்மகிட்டையும் கேள்வி கேட்டிருந்தாங்க, இது மூவேந்தர் கதையாமே அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. அதே நேரத்தில் முரட்டுக்காளை கதையா அப்படின்னு சொல்லியும் கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எதுவுமே வந்து நீங்கள் மனசில் ஏற்றிக்க வேணாம். நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம்தான், சிறுத்தை சிவா அவர்கள் நிச்சயமான முறையில் அவர் படங்களில் வரக்கூடிய சீன்கள் எல்லாமே வந்து காப்பி அடித்து தான் வைக்கிறாரு. அதில் எந்த விதமான மாற்றுக்கருத்தும் இல்லை. ஆனால் எங்கேருந்து காப்பி அடித்து வைக்கிறாருன்னா, தல அஜித்குமார் அவர்களுடைய லைஃப்பில் அவர் செய்யக்கூடிய விஷயங்களை அவர் காப்பி அடித்து வைக்கிறாரு, அவ்வளோதான். அதில் வந்து என்ன அப்படின்னா ரெஃபரன்ஸாக எடுத்து தல அஜித்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், வீரம் படத்தில் தாங்கிட்ட வேலை செய்கிற ஒருத்தருக்கு வந்து கடை வச்சு கொடுப்பாரு. அது எல்லாமே வந்து ரியல் லைஃபோட கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு செயல் தான். அதே நேரத்தில் வேதாளம் திரைப்படத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அதுதான் வந்து நடக்கும். போட்டு சார் பொண்ணுங்க ஸ்கூலுக்கு போட்டோம் அந்த மாதிரிலாம் நிறைய டைலாக் பேசுவார் இல்லையா? ஸோ அதெல்லாமே வந்து அவருடைய சொந்த கருத்து. அவர் தல அஜித்குமார் அவர்கள் எப்படி பேசுகிறாரு, எப்படி பழகுறாரு அப்படிங்கிறத பார்த்து தான் அவருடைய பாதிப்பை தான் வந்து திரைக்கதையில் கொண்டு வராரு சிறுத்தை சிவா அவர்கள். ஸோ நல்லா பார்த்தாலே தெரியும், விவேகம் படத்துலேயும் அதே தான், நம்ம தன்னுடைய மனைவியை கவனிச்சுக்கிறதாகட்டும் எல்லா இடத்துலையுமே வந்து அதை பதிவு பண்ணியிருப்பாரு. அதே நேரத்தில் சமைச்சு கொடுக்குறதாகட்டும். ஸோ அந்த மாதிரி பதிவுகள் தான். அதே மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் விஸ்வாசம் திரைப்படத்திலும் நிறைய காட்சிகள் வந்து இருக்கும் அப்படிங்கிறது உறுதியான ஒரு விஷயம்தான். இது வந்து நம்ம புதுசால எதுவும் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. அதே நேரத்தில் இது வேற படத்தினுடைய தழுவலாக இருக்குமா, அந்த கதையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமான முறையில் தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் எந்த படம் வந்தாலும் அது இதற்கு முன்னாடி ஏதாவது ஒரு படம் வந்து வெளியாயிருக்குமே அந்த படத்தினுடைய கதை மாதிரி தான் தெரியும். ஏன் அப்படின்னாக்கா எத்தனை கதை தான் புதுசாக யோசிக்கணும், கதைங்கிறது புதுசாக எதுவுமே கிடையாது. கதைங்கிறது ஒன்றே ஒன்று தான். ஒன்று, இப்போ நீங்கள் மொபைல் பார்த்துட்டு இருக்கீங்க, அது ஒரு கதை தான். ஒருவர் வந்து மொபைல் பார்த்துட்டு இருக்கிறாரு, அதில் வீடியோ பார்த்துட்டு இருக்காருங்கிறது ஒரு சின்ன கண்டென்ட். ஆனால் என்ன கண்டென்ட்டை நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஒருத்தர் வந்து ஃபன் வீடியோ பார்க்கலாம், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சினி நியூஸ் பார்க்கலாம், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த நியூஸ்கள் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து அந்த கதை களம் வேறாக இருக்கும். அதே நேரத்தில் திரைக்கதை வடிவம் வந்து வேறாக இருக்குமே தவிர கதை அப்படிங்கிறது எல்லா படத்துலையும் வர்றது ஒரே கதையாக தான் இருக்கும். ஸோ நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து, பெரிய நடிகர்கள் நடித்து எந்த திரைப்படம் வந்தாலுமே அந்த திரைப்படத்தின் மீது இந்த மாதிரியான ஒரு பழிச்சொல்லும் இந்த மாதிரியான ஒரு என்ன விமர்சனமும் எழதான் செய்யும். ஸோ அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க. இந்த திரைப்படம் வந்து சிறுத்தை சிவா அவர்கள் அவருடைய ஓன் ஸ்கிரிப்ட் தான் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். இதில் ஏதாவது இருப்பின் அவங்க ஃபஸ்ட்டே வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா தல அஜித்குமார் அவருடைய படங்கள் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா பில்லா ரீமேக் படம். ஸோ அவங்களே வந்து சொல்லி தான் எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து சொல்லாமல் வந்து எதையுமே பண்ண மாட்டாங்க. இது காப்பி கிடையாது, ஒரிஜினல் கதை தான் அப்படிங்கிறத மறுபடியும் ஒரு ஆணித்தனமாக பதிவு பண்ணிக்கிறேன். இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ நம்ம அப்டேட் பண்ண புதிய அப்டேட் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து சேர்ந்து வச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன் ARM Muthu.